அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனி பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி எல்லா செயல் கூடும் என் ஆணை அம்பலத்தே எல்லாம் வல்லான் தாளே ஏத்து. வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குரு வாழ்க, குருவே துணை. திரு அருள் பிரகாச வள்ளலார் ராமலிங்க சாமிகள் பாடி அருளச் செய்த ஞான சரியை பாடல் 12. திருநெறி ஒன்றே அதுதான் சமரச சன்மார்க்க சிவநெறி என்று உணர்ந்து உலகிற் சேர்ந்திடுமின் ஈண்டு வரு நெறியில் எனை ஆட்கொண்டு அருளமுதம் அளித்து வல்லப சக்தியெல்லாம் வழங்கிய ஓர் வள்ளல் பெருநிறையில் சித்தாட திருவுள்ளம் கொண்டு அருளி பெருங்கருணை வடிவோடு வரும் தருணம் இதுவே. கருநெறி விழுந்து உழலாதீர் கலக்கம் அடையாதீர். கண் இமையினால் கருத்து ஒருமித்து உண்மையை உரைத்தேனே என்று திரு அருள் பிரகாச வள்ளலார் ராமலிங்க சாமிகள் பாடி அருளச் செய்த மரணமில்லா பெருவாழ்வு ஞான சரியை பாடலை பாடியிருக்கிறார். இந்த அற்புதமான பாடலுக்கு வே. ரத்தன சபாபதி, பேராசிரியர் வே. ரத்தன சபாபதி ஐயா அவர்கள் சொல்லக்கூடிய தெளிவுரை. உலகில் அறநெறி எனப்பெறும் திருநிலை பெற்ற நெறி ஒன்றே அதுதான் சமரச சுத்த சன்மார்க்கம் என்ற சிவநெறி என்று உணர்ந்து அந்நெறியிலே சேருங்கள். இறந்து பிறந்து இவ்வுலகில் வரும் நெறியில் நின்ற என்னை தானே வந்து ஆட்கொண்டு அருளமுதம் வழங்கியதோடு அன்றி வல்லப சக்தியெல்லாம் எனக்கு வழங்கிய ஒப்பற்ற வள்ளல் பெரியவனாம் தானே வந்து ஆட்கொள்ளும் பெருநெறியில் வந்து சித்தாட திருவுள்ளம் கொண்டருளி பெருங்கருணையோடு வடிவோடு வருகின்ற சமயம் இது. சமரச சன்மார்க்க நெறியை தவிர ஏனைய நெறி எல்லாம் பிறப்பை மீண்டும் மீண்டும் தருகின்ற கருவிலே விழ வைத்து வருந்த வைக்கின்ற நெறியாகும். அதில் வீழ்ந்து உழலாதீர். உண்மை நெறிதான் எதுவோ என கலக்கம் அடையாதீர். உங்கள் மேல் கொண்ட இரக்கத்தால் கருத்தாலும் உங்களுடன் கலந்து நின்று சத்தியத்தை சொன்னேன் என்று திரு அருள் பிரகாச வள்ளலார் மரணமில்லா பெருவாழ்வு என்கிற அந்த நிலையை அடைய ஞான சரியை 28 பாடலில் சொல்கிறார். அதில் முக்கியமான பாடல் இந்த 12வது பாடல். இதுக்கு தான் அற்புதமாக வே ரத்ன சபாபதி ஐயா அவர்கள் சொல்லக்கூடிய ஒரு அற்புத விளக்கம். திருநெறி ஒன்றே அதுதான் சமரச சன்மார்க்க சிவநெறி என்று உணர்ந்து உலகிற் சேர்ந்திடுமின் ஈண்டு வருநெறியில் என்னை ஆட்கொண்டு அருளமுதம் அளித்து வல்லப சக்தியெல்லாம் வழங்கிய ஓர் வள்ளல் பெருநெறியில் சித்தாட திருவுள்ளம் கொண்டு அருளிய பெருங்கருணை வடிவோடு வருந்தருணம் இதுவே. கருநெறி விழுந்து உழலாதீர் கலக்கம் அடையாதீர். கண் இமையினால் கருத்து ஒருமித்து உண்மை உரைத்தேனே. இந்த பாடலுக்கு ஞான சரியை பாடல் 12வது பாடலுக்கு சாமி சரவணானந்தா அவர்கள் சொல்லக்கூடிய ஒரு அற்புதமான மெய்ஞான விளக்கம். பழையவனாகிய கற்பனை நெறிகள் எல்லாம் கரு நெறிகளாம். அவற்றிலே கிடந்து உழன்று கொண்டிருக்க வேண்டாம். சுழன்று திரிந்து கலக்கமடைய வேண்டாம். கண்மை எனும் தயவு ஒருமையோடு இரக்கம் கொண்டு உங்களை வர வேண்டுகிறேன். ஓப்புடன் வரவேற்கிறேன். வாருங்கள் வாருங்கள் வாருங்கள். சுத்த சன்மார்க்க திருநெறி ஒன்றே நெறி என்று அறிந்து கொள்ளுங்கள். அதுவே சுத்த சிவ நெறியாக தேர்ந்து தெரிந்து கொள்ள கடவீர்கள். சத் சித் ஆனந்தமயமாய் திகழுகின்ற மெய்ப்பொருளை திருவருளால் கண்ட பெரும் சித்தர்கள் யோக அனுபவ சித்தி பெறும் பொருட்டு அந்த கடவுள் உண்மையை சுட்ட சிவம் என்ற ஒரு அற்புத சொல்லை கற்பனையால் ஆக்கி தந்தார்கள். அந்த சொல் ஒரு உபாய கருவியே. அதை கொண்டு உண்மையை அறிய வேண்டுவது முக்கியம். உண்மையை அறிந்து அந்த முடிவான சச்சிதானந்த அனுபவம் பெறுதலே முக்கியத்தினும் முக்கியமாகும்.
அடைய வேண்டிய குறிக்கோளை மறந்துவிட்டு சிவம் என்றதை சொல்வடிவிலும் மந்திர ரூப ஆற்றல் வடிவிலும் விக்கிர மூர்த்தி வடிவிலும் குரு மகா சந்நிதானமாகிய வேஷ கோலத்தில் கண்டு போற்றி கொள்ளும்போது உலகத்தோடு சமரச சகோதரத்துவ பாவத்தோடு பழக முடியாமலும் சுத்த சிவ அனுபவத்தின் லட்சியமாகிய சச்சிதானந்த வாழ்வு பெறக்கூட முடியாமலும் போவதாக இருக்கின்றதாம். ஆகையால் உண்மையும் அனுபவ லட்சியமும் அறியப்படாது. சிவத்தை புல்லறிவால் புள்ளி நின்று, அதாவது தழுவி நின்று அழிவுபடுதல் திருவருள் ஆணையன்றாம். எனவே சிவம் என்ற கற்பனை சொல்லை ஒன்று பூரண பொருளிலிருந்து ஏற்க வேண்டும், அல்லது அந்த பொருளை நேரடியாக காட்டி கூட்டி வைக்கும் ஒரு சொல்லை ஏற்றுக்கொள்ளுதல் பொருந்தும். கடவுள் தயவால் ஒரு சொல் வழங்கப்படுகின்றதாம், அது தயவு. ஆகவே கண்டுகொள்வோம், இந்த தயவே சத் சித்து ஆனந்தம். தயவோடு கூடிய ஒழுக்கத்தாலும் தயவுமயமான சுத்த சத் விசாரத்தாலும் தயவனால் சாருகின்ற சுத்த தயவு இன்ப வாழ்வாலும் முடிந்த சச்சிதானந்த அனுபவத்தை கொண்டு இவ்வுலகில் நிலவக்கூடியதாய் இருக்கின்றதாம். ஆதலால் சிவத்தை இப்போது தயவாக கொள்ளுவதின் நஷ்டம் என்று ஏற்படுவதில்லை. நமக்கு வேண்டுவது மெய்ப்பொருளும் அனுபவமே அல்லாது வெற்று சொல் ஆனந்தம் அல்லவா. கற்பனை கடந்த மெய்ப்பொருளை உலகமெல்லாம் ஏற்று பயன்பெற வேண்டும் என்பது திருவருள் ஆணையாகும். சிவ சன்மார்க்க தயவு நெறியாக எங்கினும் பரப்பிடுதல் வேண்டும். எவரும் தடையின்றி ஏற்பார். இத்தயவு பெருநெறியே சிவநெறியாம் திருநெறியாக கொண்டு வன்மீன் உலகிலே என அழைக்கின்றார் நமது வள்ளல் பெருமான். வருநெறியில் என்னை ஆட்கொண்டு அருளமுதம் அளித்தார் எனப்படுவது இதன் விளக்கம் யாதெனில், இதுவரை இருந்த மார்க்கமெல்லாம் பயன் தராது போயின. இத்தருணம் வெளிப்படுகிற இச்சுத் சன்மார்க்கம் ஒன்றே மெய்ப்பயன் வழங்கி வருகிறது. ஆதலால் இதுவே எதிர்காலத்தில் எங்கும் ஏற்கப்படும் பொது நெறியாக விளங்க வல்லதாம். இனி இது உலகமெல்லாம் காண வர போகின்றதால் வருநெறி என்று குறிப்பிடப்படுகின்றதாம். இனிமேல் பரவ போகின்ற இந்த சுத்த நெறி நமது வள்ளலார் உள்ளத்தில் வெளிப்பட்டது. அங்கனம் வெளிப்பட்டு அவருக்கு அருளமுதம் அளித்து அருள் வல்லப சித்திகள் பலவும் வழங்கிவிட்டதா. சச்சிதானந்த பதிவாகிய தனி பெரும் கருணை வள்ளல் தானே அருள் அம்பலத்தில் அருட்பெரும் ஜோதி திருவுரம் கொண்டு எழுந்தருளிருக்கின்றார். எதற்காக எனில், அருட்பெரும் நெறியை உலகில் வெளிப்படுத்துவதற்காகவா அந்த சுத்த நெறியை உலகெங்கும் ஏற்கச் செய்கின்ற பெரும் சித்தாக அவர் செயலாக அற்புதம் பல நிகழும். பழையவற்றிலே பற்று அழிந்து உள்மலரும் உண்மை நெறியிலே பற்றி கொண்டு ஓங்க எல்லோருக்கும் கருணை பாலிக்கின்ற தருணம் இதுவாக இருக்கின்றதாம். கரு நெறி என்பதற்கு விளக்கம் அறியாமை இருள் மாயை நெறி ஒருவாறு கொள்ளலாம். பழைய புலனறிவுகளால் உண்மை விளங்கவில்லை, அறியாமை இருள் நீங்கவில்லை, சுத்த நித்திய இன்பம் தோன்றவில்லை. கருமை தூய வெண்மையாக அருள் ஒளியால் மாற வேண்டிய தருணம் இதுவாக சூழ்கின்றதாம். மேலும் கருநெறி என்றது அக்குவா வினை வசத்தால் மேலும் மேலும் சரவு என்னும் கருப்பையிலே சென்று சென்று பல்வேறு அவயத்தைகள் பட்டு பட்டு பிறப்பதும் இறப்பதும் உள்ள சுக மார்க்கம் கருநெறியாக கொள்ளப்படும். அன்றியும் பிறவாகிய யோனி பேதங்களில் அனந்தம் பிறவிகளில் தோன்றி அவயத்தை உருவதும் கருநெறி வாழ்வாகும். அன்றியும் ஆன்மாவாகிய கருவின் உண்மையை கொண்டு அந்த நிலை கண்ணுற்று ஒடுக்கம் செய்யும் பழமையான யோக ஞான மார்க்கம் கூட இன்று கருநெறியாக உள்ளனவாயாய் காண்கிறோம். இதில் ஆன்ம சக்தியால் அற்புத சித்தி கொண்டு சிறிது காலம் உலகத்தில் உலாவ விட்டு முடிவிலே அவ் ஆன்ம அணுவு கருவிலே ஒடுங்கி மறைந்து போகவே நேர்ந்ததாம். ஆகையால் கருநெறி சென்று அடைய போகின்ற பெறகின்ற முடிவு நிலையில் ஆனந்த அனுபவம் சிறிதும் விளங்காது, ஒரு பயனின்றி கெடுகின்றதாம். எனவே இக்கருநெறியிலும் இடறி விழுந்து விடாதீர்கள் என எச்சரிக்கின்றோம். இப்படியான கருநெறிகளையெல்லாம் விடுத்து சுத்த தயாமயமான கருணை நெறியிலே செலுத்த வேண்டி நமது பதியே அருட்பெரும் ஜோதி தனிப்பெரும் கருணை வடிவனாய் உள்நாண சபையில் எழுந்தருளி பெருங்கருணை பாலிக்கின்ற தருணம் இதுவாக உணர்த்தப்படுகின்றதாம். ஆதலால் உடனே இவ்விடத்திற்கு வந்து திருவருளை பெற்றுக்கொள்ளுங்கள். கார் இருள் சேர கருணை நெறியால் நன்மையெல்லாம் பெற்று நனி மகிழ்ந்து வாழலாம் என்று சாமி சரவணானந்தா அவர்கள் சொல்லக்கூடிய ஒரு அற்புதமான கருத்து. மரணமில்லா பெருவாழ்வு எல்லோருக்கும் கிட்டும் சாத்தியம் என்பதை சொல்லக்கூடிய ஒரு அற்புதமான ஞான சரியை பாடல். சொல்றதே பாருங்க, எவ்வளவு அழகா சொல்றார் எம்பெருமான் திரு அருள் பிரகாச வள்ளலார். திருநெறி ஒன்றே அதுதான் சமரச சன்மார்க்க சிவநெறி என்று உணர்ந்து உலகிற் சேர்ந்திடுமீர் ஈன்று. அப்போ உண்மையான மார்க்கம் சன்மார்க்கம். அந்த சன்மார்க்கத்தில் சிவநெறியை உணர்ந்தவர்கள் உலகத்தில் இருக்கிறவங்கெல்லாம் ஈண்டு சேருங்கள் என்று சொல்லுகிறார். வருநெறியில் என்னை ஆட்கொண்டு அருளமுதம் அளித்து வல்லப சக்தியெல்லாம் வழங்கிய ஓர் வள்ளல். ஆகவே இறைவனுடைய அருளமுதம் அளித்தக்கூடிய வல்லப சக்திகளெல்லாம் நமக்கு கொடுக்கக்கூடிய வள்ளலாக ஏக இறைவன் இருக்கிறாரு. பெருநெறியில் சித்தாட திருவள்ளம் கொண்டருளி பெருங்கருணை வடிவோடு வருந்தருணம் இதுவே. அந்த ஏக இறைவன் அருட்பெரும் ஜோதி ஆண்டவர் வரக்கூடிய தருணம் இதுவே. கருநெறி விழுந்து உழலாதீர் கலக்கமடையாதீர். கருநெறியிலே விழுந்து உழலாதீர் கலக்கமடையாதீர். கண் இமையினால், இந்த கண் இமையினால் கருத்து ஒருமித்து உண்மையை உரைத்தேன் என்று வள்ளல் பெருமான் நமக்கு சொல்லக்கூடிய ஒரு அற்புதமான கருத்து. யார் ஞான சரியை பாடலை படிக்கிறார்களோ கேட்கிறார்களோ அவர்கள் வாழ்க்கையிலே அற்புதம் நடக்கும் நடக்கும் என்று சொல்லி அந்த பரசிவ வணக்கம் என்ற ஒரு அற்புதமான பாடலை அன்பு மையமாக நாம் மாற வேண்டும் என்று வள்ளல் பெருமான் நமக்கு சொல்லக்கூடிய அந்த பாடலை சொல்லி விடைபெறுகிறேன். அன்பெனும் பிடியில் அகப்படும் மலையே, அன்பெனும் குடில் புகும் அரசே, அன்பெனும் வலைக்குள் படும் பரம்பொருளே, அன்பெனும் கரத்தமர் அமுதே, அன்பெனும் கடத்தில் அடங்கிடும் கடலே, அன்பெனும் உயிர் உளிர் அறிவே, அன்பெனும் அணுவில் அமைந்த பேரொளியே, அன்புருவாம் பரசிவமே என்று வள்ளல் பெருமான் திருவடியை தொட்டு வணங்கி, அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி, தனி பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி, எல்லாம் செயல் கூடும் என் ஆணை அம்பலத்தே, எல்லாம் வல்லான் தாளே ஏத்து, இன்று வருமோ நாளைக்கு வருமோ அல்லது மற்ற என்று வருமோ அறியேன் எம் கோவே, துன்று மலை வெம்மாயற்று வெளிக்குள் வெளிக்கடந்து சும்மா இருக்கும் சுகம் என்று பாடி அருளச் செய்த திரு அருள் பிரகாச வள்ளலார் ராமலிங்க சுவாமிகளின் திருவடியை தொட்டு வணங்கி, எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க, வள்ளல் மலரடி வாழ்க வாழ்க, கொல்லா நெறி குவலயமெல்லாம் ஓங்குக என்று பாடி அருளச் செய்த திரு அருள் பிரகாச வள்ளலார் ராமலிங்க சுவாமிகளின் திருவடியை தொட்டு வணங்கி, இந்த பூமியிலே வாழக்கூடிய சித்தர்கள், ஞானிகள், மகான்கள், யோகிகளுடைய திருவடியை தொட்டு வணங்கி இறைநிலையோடு என் எண்ணத்தை கலக்கவிட்டு உங்கள் அனைவரையும் மனதார நெஞ்சார வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன் என்று வாழ்த்துகிறேன். அருட்பெரும் ஜோதி, அருட்பெரும் ஜோதி, தனி பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி என்ற மகா மந்திரத்தை வான்காந்தத்தில் கலக்கவிட்டு உங்களை வாழ்த்துகிறேன். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.